நம்ம தோட்டத்தின் பக்கத்து வயல், அதாவது கற்பூரவள்ளி வாழை அல்லது தேன் வாழைன்னு அழைக்கப்படுற நாட்டு வாழை பயிரிட்டிருக்க வயலில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நம்ம நேந்திரன், கதலி போன்ற வாழை தான் பயிரிட்டிருந்தோம். அந்த சமயத்தில் கற்பூரவள்ளி வாழை பயிரிடுறதை தவிர்த்துட்டு வியாபார நோக்கில் அதிக விலை கிடைக்கணும் நான் அதை பயிரிட்டிருந்தேன். ஆனால் அண்ணன் வந்து கற்பூரவள்ளி வாழை பயிரிட்டிருந்தார். இதுவும் கொஞ்சம் களிமண் கலந்த மண் தான். இந்த வாழை, அதாவது முக்கியமாக இந்த கற்பூரவள்ளி களிமண் கலந்த நிலத்தில் அருமையாக வரும். அதிகமான உரச்செலவும் இல்லை. இந்த தாரெல்லாம் கண்டிப்பாக 10 கிலோவுக்கு மேலே வரும். கிலோ 20 ரூபாய்க்கு விற்றா கூட ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது போக இடைக்கன்றுகளை நீக்காமல் அதிலிருந்து ஒரு இலை அறுவடையும் நடக்குது. இலை அறுவடையை பொறுத்த வரைக்கும் கற்பூரவள்ளி வாழையோட இலைகளுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குது. நம்ம இடைக்கன்று அறுக்காமல் அப்படியே விட்டுருக்கும் பொழுது தார்கள் அறுவடையாகும் பொழுது கூடவே இலை அறுவடை மூலமாகவும் ஒரு வருமானம் வருது. கண்டிப்பாக இந்த முறை இந்த வயலிலேருந்து நான் இடைக்கன்று கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன். இன்னும் ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே பிடுங்கி நடுற காணொளி கூட நான் பதிவு செய்கிறேன். முக்கியமாக இதனோட இலை வந்து ஒரு இலை கிட்டத்தட்ட 1 ரூபாய்க்கு மேலே, அதாவது ஒரு கட்டு 200 இலை இருக்கும். அதுவே இந்த சமயம் 150 ரூபாய்க்கு ஒரு கட்டு போகுது. ஆனால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு 250 வரைக்கும் போச்சு. வாழைக்காய்களோட எண்ணிக்கையும் ஓரளவுக்கு நல்லாவே வருது. சொல்லப்போனால் அதிகமாக உரம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா இயல்பாகவே மண்ணில் இருக்க சத்துக்களை எடுக்கிறதுல இந்த கற்பூரவள்ளி, மொந்தன், பூவன் போன்ற நாட்டு வாழைகள் சிறந்தவையாக இருக்கும். கடந்த மாதம் கூட ஒரு அறுவடை முடித்தார். ஓரளவுக்கு நல்லதொரு லாபம் கூட கிடைச்சிது. காற்றுக்கும் நல்லா தாங்கி நின்றுச்சு. அதிக பராமரிப்பு இல்லை. ஒரு 10 நாட்களுக்கு ஒரு முறை தண்ணீர் பாய்ச்சிட்டு வயல் முழுவதும் ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுருந்தோம். சுத்தமான களைகள் மண்டாமல் பார்த்துக்கிறது ஒரு சிறந்த யுக்தியாக இருக்கும். ஏன்னா களைகள் விடும் பொழுது சத்துக்கள் பிரியும், வாழையோட வளர்ச்சி குறையும். மற்றபடி இந்த இடைக்கன்றுகள்னாலையும் ஒரு வருமானம் வருது. பார்த்தாவே தெரியும், களைகள் இல்லாமல் நல்லா ஓரளவுக்கு சுத்தமாக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் களிமண் கலந்த நிலமாக இருக்குது, இல்லை நல்ல மண்ணுலேயும் வைக்கலாம். இப்போ வந்து கிலோ கணக்கில் வெட்டுறாங்க. முதல்லலாம் தார் கணக்கில் வெட்டுறப்போ அதிகமாக இதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க இந்த கற்பூரவள்ளி வாழைக்கு. தற்பொழுது வியாபாரிகளே நேரடியாக நம்ம வயலில் வந்து கிலோ கணக்குக்கு வெட்டும் பொழுது அதே மாதிரி இந்த மாதிரி முழு பூவோட முழு தாரையும் இடையில இடையில விசேஷங்களுக்கும், அதாவது கல்யாண நிகழ்வுகளுக்கு, கோயில்களுக்கெல்லாம் வெட்டிட்டு போவாங்க. அப்போ ஒரு மரம் 500 ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக வெட்டிக்குவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு களிமண் நிலமாக இருக்குது, அதாவது தண்ணீர் வடிகிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் நம்ம பகுதிகளில் இருக்க இந்த நாட்டு வாழையான கற்பூரவள்ளியை ஒரு தேர்வாக எடுத்துக்கலாம். நம்ம வயலில் கண்டிப்பாக நான் பிடுங்கி நடும்பொழுதும் ஒரு காணொளி பதிவு பண்ணுறேன். தொடர்ந்து வாழை சம்பந்தமாகவும் மீன்கள் சம்பந்தமாகவும் நிறைய காணொளிகளை நான் பதிவிடுறேன். இவ்வளவு தூரம் முழு காணொளியும் பார்த்ததுக்கு நன்றி.